How are you all and assalamu alaikum and good morning. So yes, கொஞ்சம் கிளைமேட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், it's a morning morning morning, 5 o'clock, கரெக்டாக 5:10 ஆகிடுச்சுங்க. ஸோ எஸ், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவிலிருந்து உங்கள் சுல்தான், JUST GALATTA. Saudi அரேபியாவிலிருந்து JUST GALATTA சுல்தான். எப்படி சொல்லி பார்த்தாலும் முக்கியம் வரும் நமக்கு. அப்படியே ஓரளவுக்கு வந்தாலும் அதை கலாய்ச்சி விட்ருவீங்க. சரி விடுங்க. இப்போ நம்ம வந்து மார்னிங் எந்திரிச்சாச்சு. இப்போ வந்து டைரெக்டாக வந்து ஹோட்டல் இருக்கான்னு போய் பார்ப்போம். இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீ மேண்டட்ரி. நைட்டு வந்து 1:30 மணிக்கு ரூமுக்கு வந்தேன். குளிச்சுட்டு படுக்கிறதுக்கு மணி 2, 2:10 அந்த மாதிரி சம்திங் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜம்முன்னு எழுந்திரிச்சிருக்கோம். இப்போது போயிட்டு ஒரு டீ வாங்கிட்டு காஸ்டா காஃபிக்காரங்களை கூப்பிட்டுட்டு, வலைக்கும் சலாம், காஸ்டா காஃபிக்காரங்களை வந்து கூப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்பணும். ஸோ ஃபோன்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாமா? Which means ஆமாம், ஐயோ ஸ்ட்ரீட் லைட்டை கூட ஆஃப் பண்ணிட்டான்டா. போட்டா எனக்கு என் வண்டியில் இருக்கிற லைட்டே போதும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்னடா லாக சோம்பேறித்தனமாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. நல்ல ஒரு கலகலப்பாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேராக போகிறோம், கேரளா இந்த புரோட்டா கார்னருக்கு போகிறோம். அவன்கிட்ட ஏதாவது டீ கீ இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அவர்கிட்ட வந்து ஒரு டீயை வாங்குகிறோம். சாரி, அவன்னு சொல்லிட்டு அந்த தூக்கத்தில் அவர்கிட்ட ஒரு டீ வாங்குகிறோம். டீ வாங்கிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டா காஃபி, நம்ம ஜி ஃபேம் தான் இன்றைக்கி காலையிலேயே மார்னிங் டியூட்டி. டேரெக்டாக அவரை மட்டும் கூட்டிகிட்டு கோஸ்டாவில் விட்டுட்டு ரிட்டர்ன் வந்துடுறோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கெலாம் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து அங்கேருந்து நம்ம ராஜா ப்ரோவை பிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜா ப்ரோ ட்ராப் பண்ணிவிட்டு அண்ணனை கூப்பிட்டுட்டு தசிலியா போகணும். நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ ஏகப்பட்ட ஷெட்யூல் இன்றைக்கும் பாக்கி இருக்குது. எப்போ தூங்க போகிறேன், எப்படி தூங்க போகிறேன்னு தெரில, பார்த்துக்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுதி அரேபியாவுக்கு வந்து லாஸ்ட்டாக நான் வந்து இந்த டைமுக்கு எந்திரிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈதுக்கு நோம்புக்கு வந்து எந்திரிச்சு தொழுவுறதுக்காக தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பழைய வீட்லேயும் சரி இந்த வீட்லேயும் சரி, இந்த லாஸ்ட்டாக போன வீடு ஒரு 4000 ரூபா பணம் கட்டிட்டு போனோம்ல, லெக்ஸஸ் ஓட்டிகிட்டு இருந்தால, அந்த வீடும் சரி இந்த வீடும் சரி எந்திரிச்சதே இல்லை. ஏன்னா நான் ஸ்கூல் டியூட்டி ஓட்டினதே மொத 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 வந்த வீட்டில் மட்டும்தாங்க நான் ஸ்கூல் டியூட்டியே ஓட்டினேன். அதனால நம்ம வந்து மார்னிங் எந்திரிச்சோம். அதர்வைஸ் நம்ம வந்து எந்திரிக்கிறதே இல்லை. அதுதான் கான்செப்ட்டு. பரோட்டா கார்னர் மட்டும் திறந்துருந்தா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் உங்கள் டீ எப்படி இருந்தாலும் எனக்கு அமிர்தம் மாதிரி இருக்குன்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓட்டு தாக்கு தலைவன் மூடி இருக்குதே. சரி வாங்க, நம்ம அவரை போய் கூப்பிடுவோம். அவரை கூப்பிட்டுட்டு போகிற வழியில ஏதாவது டீ கடை இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அநேகமாக இருக்காதுங்க, எந்த டீ கடைக்குமே இருக்காது, எந்த டீ கடையுமே இருக்காது. சரி பார்த்துக்கலாம் வாங்க. ஜி ஃபேம் பரோட்டா கார்னர் மூடி இருக்குது. நம்ம நேரடியாக வந்து இப்போது கிளம்புறோம். எங்கடா அப்படின்னா நேராக இப்போ நம்ம பிரதரை கூப்பிட போகிறோம். வாங்க, ஜி ஃபேமை கூப்பிட போகிறோம். ஆமாம், அவர் பேர் வந்து ஜான். ஸோ நம்ம ஜான் ப்ரோ தான் இப்போ கூப்பிட போகிறோம். வாங்க போகலாம். மறுபடியும் வீட்டுக்கிட்ட தான் போய் ஆகணும். நம்ம வீட்டுக்கிட்ட போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் ஷார்ட்கட்டை பிடிச்சி இந்த ரூட்டுக்கு நம்ம போய் ஆகணும். அதனால் let's go G fam. Sir சர்னு போயிட்டு இப்போ நம்ம அவரை கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி எந்திரிக்கிறதெல்லாம் இதாக இருக்குது. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பழகிடுங்க. ஒரு 10 நாள் 15 நாள் ஓட்டும்போது பழகிடும். இல்லை அதிகபட்சம் இந்த ஒரு மாதம் ஓட்டும்போது இந்த எந்திரிக்கிறது போகிறது, வீட்டுக்கு போனால் ஷெட்யூல் போட்டு டைம் போட்டு தூங்குறது. இனிமேல் தூங்குறதுக்கெலாம் வந்து நம்ம டைம் டேபிள் போட்டு தான் தூங்கி ஆகணும். அந்த மாதிரி தான். இதை பாருங்கள், நம்ம வீடு அங்கே இருக்குது. நம்ம இங்கே வந்துட்டோம். போகலாமா? சீட் பெல்ட் நான் இன்னும் போடலை, கத்திக்கிட்டே இருக்காப்புல. வாங்க, நானும் சீட் பெல்ட் போட்டுக்கிறேன். போய்ட்டு ஜான் ப்ரோவை கூப்பிட்டுட்டு அவரை நான் ட்ராப் பண்ணிடுறேன். ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஜிஃபேம் வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். ஆமாம், ஒரு நண்பர் சொன்னார், ப்ரோ அவங்கள காட்டிட்டு அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ எடுங்க ப்ரோ அப்படின்னாங்க. ஸோ அவர்கிட்ட கேட்டேன். அவரை நான் கேட்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எங்கள் வீடியோ எடுக்காதீங்க ப்ரோ, காட்டிடாதீங்க ப்ரோ அப்படின்னு. ஏன்னா அது தொழில் ரீதியாக பிரச்சனை வரும் கைஸ், வேலை ரீதியாக பிரச்சனைகள் நிறையா ஒரு சில விஷயங்கள்லாம் வரும். அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ளே நம்ம வந்து எதுக்கு அவங்கள வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நான் விட்டுட்டேன். இந்த கமெண்ட் வந்துச்சுல, அதுக்காக சொன்னேன். சரியா, வாங்குவப்பா, டேரெக்டாக இப்போ பறக்க ஆரம்பிக்கலாம்.
ஜிஃபேமி, இந்த வெள்ளி சனி வந்து ப்ராப்பர் லீவுங்க. அப்படி இருந்தும் இம்புட்டு பேர் எங்கே போயிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. மணி என்ன ஆகுது? சொயின் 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 சொயின்னு வண்டி காலையிலையும் போய்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் என்ன டிராஃபிக் இல்லை. ஸோ அது வரைக்கும் ஓகே. அப்போ நாளைக்கு ஒர்க்கிங் டேஸில் கொஞ்சம் வண்டிகள் அப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஜிஃபேம். Because வந்து இவ்வளோ பேர் இப்போயே போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு டைம் இருக்கும். ஆஹா, இப்படி வச்சிருக்கிறதால கிட்ட இருக்கிற ஸ்டேரிங்கும் நம்ம கார் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமும் என்ன சொல்கிறது ஃபோக்கஸ் ஆகிட்டு ரோடு வந்து அப்படியே படத்தில் வர சினிமேட்டிக் ஷூட் மாதிரி என்ன அழகாக ஐஃபோன் வந்து நம்மளுக்கு போர்ட்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்களேன். உண்மையிலே எனக்கு சிரிப்பு வருது. பார்க்கவும் நல்லாவும் இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கா? பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே நான் கொஞ்சம் தூக்குனா தான் ரோடு கிளியர் ஆகும். பாருங்க, இப்போ தெளிவாக தெரியுதா? இப்படி பேர் எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே. சரி, எங்கே போனால் என்ன, இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து நம்மளோட டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிடுவோம் என்கிற ஒரு என்ன சொல்கிறது நம்பப்படுகிறது. வாங்க போகலாம் ஜிஃபா.
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. ஸோ நம்ம வந்து இப்போ கரெக்டாக இறக்கி விட்டுட்டோம். அண்ட் மணி இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாக்டாக 6:10 ஆகுதுங்க. ஸோ இப்போ வாங்க, குடு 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 குடுன்னு நேராக போவோம், எந்திரிப்போம். என்ன சொல்கிறது, எந்திரிச்சு, சாரி எந்திரிப்போன்றோம் பாருங்க. நான் வேற காலங்கத்தால தூக்கத்தில் என்னென்னமோ உளர்றேன். 6:10 ஆயிடுச்சா? டைரெக்டாக இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் கிளம்புறோம். நேராக போவோம். இப்போ நம்மக்கிட்ட 7, 8, 8:30, 2.5 மணி நேரம் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் கிட்டே இருக்குது. 2.5 மணி நேரம் கூட இல்லை, 2 மணி நேரம் 20 நிமிஷம் கிட்ட தான் சம்திங் இருக்குது. ஸோ 2 ஹவர்ஸ்னே பிடிங்க. இந்த 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நேராக ராஜா ப்ரோ பிக் பண்ண கிளம்பலாம். வாங்க போகலாம். போகும்போது அண்ணனையும் கூட்டிகிட்டே போயிடலான்னு இருக்கேன். Because என்ன சொல்கிறது, அண்ணனுக்கும் தஸ்லியால் அவரோட வண்டி ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை பார்க்கறதுக்காக நம்ம கிளம்பணும், அதனால தான் போகிறோம். வாங்க ஜிஃபம் போய் பார்க்கலாம். ஃபைனலி வந்து போகிற வழியில் நிப்பாட்டி நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிக்கலாம் ஜிஃபம், கண்ணை கட்டுது அப்படியே. போகலாம். ஏ ஓப்பன் ஆக போயிடுச்சு. என்னடா எந்த பிரச்சனையுமே வரலையேன்னு பார்த்தேன், சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. நல்லா தான் ஓட்டிகிட்டு வந்தேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டுது, பேட்டரி போயிடுச்சு போல இருக்குது. ஒரே ஒரு டீ வாங்கலாம்னு நிப்பாட்டினது குத்தமாக டேரெக்டாக வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அட பாவி, காலங்காத்தால எங்கடா கோர்த்து விட்டுருச்சு வண்டி இன்னைக்குன்னு பார்த்து. நம்மள எப்பயுமே இப்படி ஆகக்கூடாதே. ஸோ இந்த பேட்டரியை மட்டும் நம்பவே முடிய மாட்டேதுங்க. இதுக்கு மேலே ரொம்ப போட்டு வரட்டு வரட்டுன்னு இழுத்தோம்னா இருக்கிற பவரும் போயிடும். யாரையாவது இப்போ ஹெல்ப்புக்கு தான் கேட்கணும். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த லேண்ட் க்ரூசர் ப்ராடோக்காரர் தான் ஹெல்ப் பண்ணார். ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒரே நிமிஷம் இருங்க, இந்த போர்டு எடுத்துகிட்டு இருந்தேன். Bye bye, thank you. Okay, தலைவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகாது. நிறுத்துறதுக்கே இப்போ எனக்கு பெரிய யோசனையாக இருக்குது. என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலையே. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது கைஸ்? இப்போ தான் 200 ரியால் நம்ம பேரிங்க்கு செலவு பண்ணோம். அதுக்குள்ளே பேட்டரி போயிடுச்சு பழகுது. ஏன்னா நம்ம வந்து செகண்ட் ஹேண்டில் தான் அந்த வண்டி வந்துட்டு எடுத்துருக்குறோம். அப்படிங்கக்குள்ளே ஒன்றும் சொல்ல முடியாது. எடுத்துருக்கோம் மீன்ஸ் ரெண்ட்டுக்கு. இதை வந்து ப்ரே பண்ணுங்க, சொந்தமாக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு கிளம்புறோம் ஜிஃபன். இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரில. இப்போ தாண்டா அப்படி இப்படின்னு ஒரு 200 ரியால சேர்த்தேன். மேற்கொண்டு இன்னும் 100 ரூபா போட்டு பேட்டரி வாங்கிடுவேன், அதுக்கே ஒரு 100 ரூபா தேவைப்படுதே. என்ன பண்ணுவேன் நான் இப்போ? சரி பார்த்துக்கலாம் வாங்க. எது நடக்குதோ நல்லதே நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டிதான். அவ்வளோதான். ஒன்ஸ் இங்கே பேட்டரி போயிடுச்சுன்னா போயிடுச்சு சொல்லலாம். இதுக்கு ஏன்டா இப்போ இவ்வளோ ஃபீல் பண்ணுற? கடைக்கு கொண்டு போய் கொடுத்தா சார்ஜ் ஏற்றி குத்துற போகிறாங்க. இங்கெல்லாம் எங்கே கைஸ் அந்த மாதிரி ஏற்றுறாங்க? தூக்கி போட்டு பேட்டரியை தான் மாற்றுறாங்க. ஆல்டர்னேட்டுக்கு நமக்கு வேறு பேட்டரி இல்லையே இப்போது, அதுதான் பிரச்சனை. ராஜா ப்ரோ வேறு நம்ம கூப்பிட போகணுமாச்சே, அது வேறு இன்னும் மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம் பார்ப்போம், எது நடந்தாலும் நல்லதுக்கே. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்க ஜி ஃபேம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக நம்ம ஒரு 1 ஹவர் குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிருக்கோம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக எந்திரிச்சாச்சு. அண்ணன் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. வண்டி வந்து லக்கிலி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. செருப்பு போட்டுக்கிறேன். ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா லக்கிலி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுவே என்னால் உண்மையிலே நம்ப முடியல. ஸோ இப்படியே அடிக்கடி ஸ்டார்ட் ஆகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ தெரியல, இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். மறுபடியும் ஆஃப் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பேட்ரி வாங்கி தான் ஆகணும், புதுசு தான் போட்டாகணும். இப்போதைக்கு ஓகே, நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Let's go. So start பண்ணால் சிங்கிள் இதில் அப்படியே ஒன்றுமே ஆகாத மாதிரி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே இந்த ஜூஸ் எடுத்துக்க. எஸ், மேலே இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ஓகே வாங்க ஃபேம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது நேராக வந்து கிளம்புவோம். போயிட்டு இப்போ மேடம் வந்து கிஸ்தா மட்டும் கேட்டிருக்காங்க. கிஸ்தா வாங்கிட்டு வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ராஜா ப்ரோ ட்ராப் பண்ணிவிட்டு இரு இரு அதுக்கப்புறம் நிறையா ஸ்டாக் வாங்குறது இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக முடிக்கலாம். வாங்க ஜிஃபேம். 8:45 கிட்ட டைம் இங்கே ஆயிடுச்சு ஜிஃபேம். ஸோ சார் நம்ம போனோம். அண்ணா உள்ளே போயிட்டு மேடம்க்கு தேவையான கிஸ்தா வாங்க போகுது. ஸோ கிஸ்தா வாங்கிட்டு வரட்டும் மேடம். ஸோ பக்கவாக வந்து கிளம்பியாச்சு, அவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவருக்கு இன்றைக்கி நம்ம சாப்பாடும் நம்ம மறுபடியும் பாருங்கள் அகைன் நம்ம வாங்குறதுக்கு மறந்தே போயிட்டோம் ஜிஃபேம். ஐயோ ஐயோ. சரி வாங்க, நம்மளோட ஸ்டாக் வந்து காலி ஆகிடுச்சு டெலிவரிக்காக. ஸோ அவங்க வந்து காசு கொடுத்துட்டு கணக்கு முடிச்சுட்டு ஸ்டாக் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். வாங்க ஜிஃபேம். சார் இப்போ நம்ம கிளம்பலாம். ஜிஃபேம் வண்டி வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணியாச்சு. அண்ட் மெட்டீரியல் மால் அதாவது அதான் ஒன்றும் தெரில, இப்படி தான் நடந்து போகணும் போ. ஸோ பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கும் வாங்கியாச்சு ஜிஃபேம். இப்போ ஸ்டாக்கும் வாங்கி முடிச்சிட்டு அப்படியே பத்தா பக்கம் வந்திருக்கிறோம். Because நமக்கு ரூம் வந்து நம்ம தெரிஞ்சவர் இங்கே இருக்கிறாரு. அவர்கிட்ட எல்லா அவைலபிலிட்டியுமே இங்கே இருக்கும். சரி ரூம் இருக்கா என்ன, உடனே இருக்குன்னாங்க. சரி வா போய் பார்த்துட்டு போயிடலான்னாரு. சரி ஓகே, இப்போ வந்ததுக்கு அப்புறம் அது அந்த வேலையும் முடிச்சுட்டு போகலாம். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு தடவை நம்ம வந்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதால அப்படியே வந்தாச்சு. ஸோ இப்போது பத்தாவுக்கு இந்த சைடு இருக்கும், அந்த பக்கம் சிட்டி ஃப்ளோர் இருக்குது. அங்கே போவோம். அங்கே ரூம் இருக்கும். 1000 ரியால் மாதம் வாடகை கேட்குறாரு. சரி ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வரோம். லட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு குடு குடுன்னு நம்ம மறுபடியும் பறக்க ஆரம்பிக்கணும். பாத்தியா, வெளியே போட்டால் வேறு வண்டியை வச்சு நம்ம இஸ்திரா போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். உள்ள தூக்கிட்டு போய் போட்டோம். எவன் வந்து எடுப்பான்னு கூட தெரியாது பார்க்கிங்கில்.
ஆமாங்க, கடவுளே, வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு. நாங்கள் என்ன நினச்சோம், இங்கே நிப்பாட்டலாம், எத்தனை வண்டி போகுது, யாராவது ஒருத்தன் கூட ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம் ஜெஃபம். இப்போ தான் ஞாபகம் வருது, நம்மளே அங்கே போய் உள்ளே நிப்பாட்டிட்டு வந்துட்டோம். இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு வச்சுங்க, பெரிய பிரச்சனை. ஆனால் ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து ரொம்ப மக்கர் பண்ணிச்சு. சார்ஜ் ஏறி இருக்குமா இல்லைன்னு தெரில, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பயமாகவே இருக்குது. வாங்க, இருந்தாலும் போய் ரூம் பார்க்கலாம் வாங்க. Going to see our new room. Ma'am, so city flower முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நிறைய பேர் இந்த சிட்டி ஃப்ளோரும்பாங்க, ஃப்ளவர் சிரிக்கிறான் பாரு பாட்டில் காலில் போட்டுட்டு. சரி ஓகே, ஜூஸ் கடை முன்னாடி நிற்கிறோம். அவர் யாருக்கோ ஃபோன் அடிக்கிற ஆள் வருவார்னு சொல்லியிருக்காப்லையா. லட்சே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வா, அந்த பார்க்கிங்கை போய் விசாரிச்சுட்டு இருப்போமா. அங்கே ஆள் உள்ள டப்பாவில் இருந்தான்னா
அது வேஸ்ட். இதெல்லாம் ரொம்ப இதுலயே வெளியே வண்டி வராது.
இல்லை, ரொம்ப டேஞ்சர் தான் அந்த பார்க்கிங். அப்போ இந்த பில்டிங்கில் தான் நம்ம பார்க்குறோம் ஜிஃபேமே. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பில்டிங்னு? ஒன்று அந்த பில்டிங்காக இருக்கும், இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த பில்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
தெரியல எதுன்னு, அவர் வந்தாதான் தெரியும்.
பார்ப்போம், ஆள் வரட்டும் ஜிஃபேமா. ஆள் வராங்களாம். வந்தோடனே அவங்க எங்கே ரூம் காமிக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்தோமியா சேமியா தானே சொல்லு, நீ அதை சொல்லலை.
இந்த மேகி அவன்
அந்த சேமியா நம்ம செய்வோமே, வெள்ளை சேமியா தாளிப்போமே, அதை சொல்லிட்டு இருக்கேன். நீ மேகி மேகி சொல்ற.
மேபி மேகியே அவன் வைப்பான், நல்லா இருக்கும்.
சரி பாப்பா பாப்பா, அந்த இடத்துக்கு போ, டக்குன்னு போ. ஓகே கைஸ், ஸோ ரூம் பார்த்தாச்சு. இதுதான் அவர் ரூமு. பிடிச்சிருக்கான்றத மறக்காம சொல்லுங்க. ஒரு அளவுக்கு தான் நம்மளால கவர் பண்ண முடிச்சு. உள்ளே போகல, because அங்கெல்லாம் ஆள் கூடியிருக்காங்க. அவங்களோட ப்ராப்பர்ட்டியே பர்மிஷன் இல்லாமல் காட்டக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வெளியே வந்துட்டேன். அதர்வைஸ் ஒரு பில்டிங்க்கு வெளியே எப்படி இருக்குது, கிச்சன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ற பார்த்துருப்பீங்க, வாக்வே எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. வாங்க இப்போ நம்ம டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனடியாக இப்போ அண்ணனோட வண்டி என்னன்னு சொல்லி பார்க்க கிளம்புவோம். ஸோ இது வந்து மேகி மாதிரி இருக்குது, ஆனால் மேகி என்னன்னு தெரில. மேகி மாதிரி இவங்க வந்து இவங்க டைப்பில் ஒரு டிஷ்ஷு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதை வந்து ரெண்டு ரெண்டு ரியாலுக்கு அப்படியே வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ஓடலாம் டிஃபன். இதுதான் டிஃபன். பத்தாலா வந்தால் இந்த மாதிரி நிறைய விஷயம் ஆனால் சாப்பிட்லாம், அது ஒன்று இருக்குது இல்லை. சாப்பாடுக்கு பஞ்சம் இருக்காது, ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இது இல்லையா இது, இது இல்லையா இது, இது இல்லையா இது, இது இல்லையா இது, அது இது, அது இதுன்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும் ஆப்ஷன். சரி வாங்க இப்போ சாப்பிட்டு கிளம்புவோம். கார் பார்க்கிங், நம்ம கார் பார்க்கிங் கீழே இருக்குது, கீழே இருக்குது. அண்ணன் போகிறதுக்குள்ளே ஒரே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிக்கலாம்னு சொல்லிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒட்டுறதுக்கு வந்திருக்கு, ஒட்டுறோம். அவ்வளோதான். இது இப்போ ஒட்டிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கீழே போய்ட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பலாம் ஜிஃபன். வாங்க, டைம் இல்லை. நல்லா ஸ்டிக்கர் ஒட்டிகிட்ருக்கு. நான் வண்டிக்கிட்ட வந்துட்டேன். கடவுளே கடவுளே, வண்டி ஸ்டார்ட் ஆகிடணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சூப்பர், இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பா எந்த பிரச்சனையும் இல்லை ஜிஃபேம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எஸ், வாங்க இப்போ நேராக மேலே கிளம்புவோம். அண்ணனோட காரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா இல்லை என்ன சொதப்பி வச்சிருக்காங்கன்றது தெரியல. ஆச்சு உள்ள போய் பார்ப்போம். அடா இது பெரிய தலைவலியாக இருக்கேன் உங்கள்கிட்ட.
தெரியும் எனக்கு, அதனால தான் அவன் போக சொன்னான். எஸ்ஸா பாக்கின்றான்.
வேறு அதுதான் சொல்கிறேன்.
எந்த அளவுக்கு பாக்கின்னு தெரியல.
பார்ப்போம் எதுக்கு இப்படி பண்ணுறானுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை
தூக்கிட்டு தான் நிற்கிது.
வாய்ப்பே இல்லை. இல்லைப்பா அவன்கிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் பேசிட்டு போகணும், ஸ்ட்ரிக்டாக பேச அவன்கிட்ட. ஸோ நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரெடி டோட்டலாகவே. இது இன்ஜின் கிடையாது, கீர் பாக்ஸ்லாம் நம்மளுது இங்கே இருக்குது பாருங்கள்.
இதான் இன்ஜின். அப்புறம் என்ன?
ஸோ ஆல்ரெடி இங்கே இருக்குது. ஸோ இதுதான் டோட்டல் இன்ஜின் நம்மளுது. ஸோ இந்த புது இன்ஜின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற போகிறாங்க. என்னடா புதுசுன்னு பார்க்காதீங்க, எல்லாம் கை வச்சு கை வச்சு கறியாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இன்ஜினை தான் வந்து இதில் ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி ஃபிட் ஆகிடும். இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணு, உனக்கு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் நாங்கள் ஆயில் செக் பண்ணணும், வண்டி ஓட விடணும், ஆயில் எந்த அளவுக்கு இழுக்குது, சூடு எந்த அளவுக்கு ஆகுது, ஹீட்டெல்லாம் எல்லாமே டெம்பரேச்சர்லாம் செக் பண்ணணும்ல. அதனால் வெயிட் பண்ணி நீ வாங்கிட்டு போ அப்படின்றாங்க. சரி நம்மளுக்கு வேணாம், நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலை வேறு இருக்குது. அதனால் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். அதனால் இப்போ ஜஸ்ட் அவ்வளோதான், எல்லாம் தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்படியே உள்ளே விட்டு டைட் பண்ணுற வேலை தான். Let's see ready ஆனதுக்கப்புறம் நம்ம செல்லக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. அண்ணன் வந்து உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்டு வந்து நம்ம அந்த வெள்ளை கலர் ரெனால்ட் இருக்கலாம், அண்ணன் ரெனால்ட் சிம்பிள் கஃபில்டு. ஸோ அவர் டீல் பேசினாருன்னு சொன்னல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டார். அப்படியே நம்ம போயிட்டு வண்டியை பார்த்தோம், ரெடி ஆகலன்னு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். வர்ற வழியில் அப்படியே அந்த தம்பி அவரும் வந்துட்டார் ஊர்லேருந்து. அதனால் அப்படியே வந்துட்டோங்க வாங்கிட்டு. அதேமாதிரி நம்ம வண்டிக்கு ஒரு ஸ்டேரிங் அவன்கிட்ட வந்து தூக்கிட்டு வந்தாச்சு. போடா இன்ஜினே ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அப்புறம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு 300 ரியால் கேட்டான் அந்த ஸ்டேரிங்க்கு. அது வந்து டாப் மாடல் ஸ்டேரிங்கு. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்டேரிங் புது ஸ்டேரிங், அப்படியே புத்தம் புது ஸ்டேரிங். அந்த வண்டி வந்து 500 கிலோமீட்டர் தான் ஓடிச்சுன்னு நான் முன்னாடியே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த 500 கிலோமீட்டர் ஓடின ஸ்டேரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா 300 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டோன்னா 500 ரியாலுப்பா, ஏன்பா ஒரிஜினல்ப்பா, கம்பெனிப்பா அப்படி இப்படின்னா. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, விட்டு தள்ள அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டேன் நான். அப்போ அதுக்கப்புறம் அப்படியே பேசி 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 300ங்கிறத 400 ரூபா கொடுப்போம் அப்படின்னா, 300 கொடுப்போம் அப்படின்னா, 250 கொடு, 200ஆவது குடுறா அப்படின்னா. இன்னைக்கு போனப்போ 150ஆவது குடுறா, டே அசிங்கப்படுத்தாதடா அப்படின்னா. வந்துட்டா வண்டி இன்ஜின் வேலை செய்யுது. வந்துட்டா 7000 ரூபாய்க்கு புது இன்ஜின் வாங்கி நாங்கள் மாட்டுறோம். அதாவது கஃபில் மாட்டுறாரு. ஒரு ரூபா அதில் டிஸ்கவுண்ட் பண்ணியா? இல்லை இல்லை, இதுலையாவது டிஸ்கவுண்ட் பண்ணுறா அப்படின்னு. எவ்வளோ தாண்டா கொடுப்ப? 50 ரியால் வேணா தரேன்டா அப்படின்னேன். இதுக்கு நீ சும்மாவே எடுத்துன்னு போகலாமே அப்படின்னா. சேர்றா போடா 100 ரூபா வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியோட ஒரிஜினல் ஸ்டேரிங் தூக்கிட்டு வந்துட்டேன். இது மட்டும் நம்ம பிடுங்கி அந்த ஸ்டேரிங்கில் வச்சுட்டு அப்படியே அந்த ஸ்டேரிங்கை ஃபிட் பண்ணிவிடுவோம். இதோட ஒயரிங் உள்ளே கொடுத்துருக்காங்க. அந்த இதில் இந்த ஸ்டேரிங்கில் ஒயர் இருக்குது. அப்படியே எடுத்து சொருகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வண்டியோட கனெக்ஷன் எல்லாமே அதில் வந்துடும். Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கனெக்ஷனே ஒர்க் ஆகலைனாலும் பார்க்க கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த இது இருக்கும். பார்க்கலாமே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வாங்க நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேனேஜரை, கோஸ்டா காஃபி மேனேஜரை கூப்பிட போகிறோம். அப்புறம் அதுலேயே இன்னொருத்தர் வேலை செய்கிறாரு, பக்கத்து ரூமு பக்கத்து தெருவில் இருக்கார். அப்படி கொஞ்சம் தூரத்தில் அவரையும் போயிட்டு அப்படியே கூப்பிட்டுட்டு போகிற வழியில் அப்படியே நம்ம ரோடை பிடிச்சி சர் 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 சர்னு கிளம்ப வேண்டியதான் ஜெஃபா. ஸோ வாங்க போகலாம். நல்லா சாப்பிட்டாச்சு. கருவாட்டு குழம்பு நேற்று வச்சுருந்தாங்களா அண்ணன், அதே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டோம் கருவாட்டு குழம்பு. All okay, all perfect. இப்போ கிளம்புவோம் நம்ம ஜிஃபேம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஜிஃபேமுக்காக வெயிட்டிங்கு, ஜான் ப்ரோக்காக. இப்போ ஜான் ப்ரோ வந்தாருன்னா அவரை கூப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு நம்ம நேராக கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நாலஞ்சு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்சல் வாங்கினோம்ல, மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை போய்ட்டு நம்ம டெலிவரி வேறு பண்ணணும். Let's go. இதை முடிச்சுட்டு இப்போ அதையும் போவோம். என்ன தூக்கம் கிடைக்க மாட்டுது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. போதும் 3 மாதம் தூங்குனது. இனிமேல் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். பழையபடி ஓடி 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 வேலை பார்க்கலாம். ஓகே, சூப்பர். வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஜான் ப்ரோவை இறக்கி விட்டாச்சு. ஸோ ஒயிட் மோக்கா, ஸோ அந்த ஐஸ் போட்டு இருக்கும். ஸோ ஒயிட் மோக்கா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டாக வந்தது. சூப்பராக இருக்குது. இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே 13 மினிட்ஸ்ன்னு சொல்லி காட்டுது. Let's go. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். வாங்க ஜிஃபம் போகலாம். பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் எந்த வழியாக போகிறதுன்னா இப்போ எனக்கு ஒன்றும் தெரியல. இது எந்த வழினே தெரியலையே. எப்படி போகலாம், எப்படி போகலாம், எப்படி போகலாம்? இது எந்த லொக்கேஷன் தெரில. இப்போது வளைச்சி போயாகணும், இல்லை கொஞ்சம் கிட்ட போகணும். வாங்க இதுலேருந்து இப்படி வளைச்சி கிட்ட போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுதானா இல்லை வேறு லொக்கேஷனான்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் காட்டுது. ஒரே ஒரு துருக்கி ஜாம் ஆர்டர் வந்திருக்கு. இன்றைக்கி 3 லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருக்காரு. இது மூணையுமே இன்னைக்குள்ளே நீ முடிக்கணும் அப்படின்னாரு. சரி ஓகே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த ரூட்டு தான் ஸ்ட்ரைட்டாக தான் போகுது. இப்போ அழகாக அந்த போயிட்டு நம்ம டெலிவரி பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு டெலிவரி இப்போ தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஜிஃபம் let's go. So பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் சஃபர் போயிட்டு வந்துட்டாரு. ஹாய் பலோ.
Hi guys.
Arab vlogs மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அரப் ARAB VLOGS vlogs அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெள்ளை வண்டி கண்டிப்பாக விசிட் பண்ணிடுங்க.
விசிட் பண்ணுறங்க.
ஹைதராபாத்காரரு. ஸோ இவரோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெனால்ட் சிம்பிள் நம்ம முத முத எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வண்டி மாற்றணும்ல. ஸோ அது இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கிறாரு. ஸோ எவ்ரி மந்த் இனிமேல் அதுக்கு ரெண்ட்டு பே பண்ணுவார். அண்ட் இன்னையிலேருந்து இவரும் நம்மள மாதிரி தான் ஓட்ட போகிறாரு. மறக்காமல் ரெகுலர் பிக்கப் அண்ட் ட்ராப் சவாரி இருக்குன்னா சொல்லுங்கள். தலைவரை பேசி விடுவோம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே. ஓகேவா? யார் யாருக்கு போகணும்,
பக்கா JustGalatta subscribe.
யார் யாருக்கு வேணும் சவாரி அப்படின்றத சொல்லுங்கள். அதாவது ரெகுலராக ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்கூல் ஆரம்பிச்சோன்னே உங்கள் மேடம்க்கு மிஸ்டர்ஸ் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் விடணும், ரெகுலராக கூப்பிடணும் அப்படின்னு டிரைவர் தேவைப்படுது. டெம்பரரியாக 2-3 month 4 month no problem. ஓகேவா? எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்கார். அப்புறம் நம்ம அண்ணன் வண்டி வந்து இப்போ எடுக்க போகிறோம். ராஜா ப்ரோ நம்ம பிக்கப் பண்ண முடியல. கபில் வந்து நீ போ, நீ போய் தான் ஆகணும், ஒரு நாள் நீ அவரை சமாளிக்க சொல்லு, நான் இவ்வளோ பண்ணுறேன், ஒரு நாள் நீ சமாளிக்க முடியாதா, நான் இங்கே எங்கள் வீட்டில் எல்லாம் ஆள் வந்திருக்காங்க, நான் என்னால் வர முடியாது அப்படின்றாங்க. ஸோ தலைவரோட வண்டி யாஸ் போஸ் போஸ் கியூதி போஸ் சவ சவ சையாரா. ஐயோ இதுதான் ஒரு வண்டி. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு வண்டி சாவி வந்து முதலாளி இங்கே பாருங்கள் இந்த ரெனால்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். தண்ணியெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணி இவர் கையில் ஒப்படைக்க போகிறோம். அவர் வண்டியை தொடச்சி வச்சுப்பார். வாங்க ஜிஃபன். ஆஹா தாரிக் பாய், congratulation for new car. वो देखो इधर का पत्थर के पास खड़ा कर दो.
இப்போமே தலைவர் வண்டியை ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாரு. ஸோ இப்போ வண்டியெல்லாம் கழுவி கிழுவி சுத்தம் பண்ணிட்டு இப்போ அவர் கிளம்புவார் ஜிஃபேம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. நான் வந்துட்டு மேடத்தை இஸ்திராவில் பார்ட்டி பண்ணுற இடத்துக்கு இறக்கி விட்டுட்டு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரணும், பார்க்கறதுக்காக போகல. காலையிலே மேக்ஸிமம் ரெடி தான் அது. ஜஸ்ட் உட்கார வச்சு போல்ட்டெல்லாம் போட்டு டைட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணுறது தான் வேலை. லெட்ஸ் என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே என்ன தெரியுமா, கொடுக்கும்போது வண்டி டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட 91 ரியால் 2000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்தோம். இப்போ போய் பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு அதில் பெட்ரோல். பார்க்கலாம் வாங்க. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜினை வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபிட் பண்ணி இப்போ இன்ஜின் ஓடிட்டுருக்கு. டொக்கு டொக்குன்னு சவுண்டு வருது. கேட்டால் நாளைக்கெலாம் இது ஃபுல்லாக போயிடும், அதை பற்றிலாம் கவலைப்படாத அப்படிங்கிறோம். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். ஸோ அதர்வைஸ் பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வரல, போகலாம் வரல. ஏன்னா வேறு இன்ஜின் அப்படியே மாட்டியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 3 சிலிண்டர் தானே, தூக்கி நாலாக மாட்டிட போகிறானுங்க. அது வேற பார்க்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஜி ஃபேம், சுற்றிக்கிட்டு இருக்கு. இது கூட டைமிங் செயின்லேருந்து தான் அந்த சவுண்டு வருது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, நாளைக்கு வர சொல்லிட்டாங்க ஜி ஃபேமே. நைட்டு ஃபுல்லாக இதை ஓட விடுவாங்களாம் இப்படியே. அதுக்கப்புறம் சத்தம்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடுங்கிறாரு. Let's see செல்லக்குட்டி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
உள்ள இருக்கிற ஸ்டெப்னி.
மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சும்மா இருந்தால் செட் ஆகாது. சரி ஏதாவது சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட வந்திருக்கோம். ஆனால் உள்ளே போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் ஜிஃபேம். What you want?
Dosa.
What dosa? Omelette dosa, onion dosa, masala dosa, Set dosa.
Set dosa. हाँ, वो 3 पीस का डोसा।
Set dosa.
उसके बाद में 2 omelette.
2 omelette. So 2 omelette 2 set dosa வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். ஸோ சாப்பிட்டுட்டு கோஸ்டா காஃபிக்கு கூப்பிட போகணுங்க. போகலாம் வாங்க. வண்டியும் போனதுக்கு வந்து ரெடி ஆகலை. நாளைக்கு அதாவது ரெடி ஆயிடுச்சு, வண்டி ஓடிட்டுருக்கு. ஐடலில் விட்டு வச்சுருக்காங்க. மார்னிங் வரைக்கும் அப்படியே ஐடல்லே தான் விட்டு வைப்பாங்க. என்ன சொல்கிறது, காலையில் வந்து எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. Let's see வண்டி எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம் காலையில் போயிட்டு. இப்போதைக்கு சாப்பிட்டு போகலாம் வாங்க. ஏ ஸோ ஜிபேமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. मोबाइल हटाओ, मोबाइल हटाओ, मोबाइल हटाओ। एक काम करो, वो आमलेट मुझे दो, ये आमलेट उठाओ। क्यों मालूम है, ऐसे टूटा फूटा मेरे को अच्छा लगता। इधर जला हुआ है ना, जला हुआ अच्छा लगता। राइस पेपर फॉर सर्दी के लिए सही है, हाँ ठीक है, ये हो गया। नमक हल्का सा हो जाता है तो அவ்வளோதான். ஓகே ஜி ஃபேம். ஆ taste taste tell how is the taste. முதல்ல நமக்கு பிடிச்ச தக்காளி சட்னி கூட தாங்க நம்ம அடி அடின்னு அடிக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும்.
What this name in Hyderabad?
खोपरे की चटनी।
खोपरे की चटनी। ओ भाई साहब, खोपरे की चटनी, ये टमाटर की चटनी।
ये टमाटर की चटनी।
<laughs> இது சட்னி பேர் என்னன்னு கேட்குறேன், தேங்காய் சட்னிங்கிறேன். நான் சொன்னேன், எப்பா தேங்காய் சட்னி இது, இதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன். <laughs> ஹைதராபாத் में कोपरे की चटनी है। தக்காளி சட்னி ஓகே, இருந்தாலும் தக்காளி கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. கொஞ்சம் வதக்கி இருந்திருக்கலாம். Okay, taste average. Okay G ma'am, வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட வந்தாச்சு. தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைக்கு மேலே தள்ளுதுங்க பயங்கரமாக. இப்படியே விட்டா நான் அப்படியே தூங்கிடுவேன் போகிற வழியிலே அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வேறு தூங்கிட்டு இருந்தவரை பிடிச்சி கிளப்பி விட்டு come with me otherwise I will sleep while driving அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டேன். பெட்ரோல் வேறு இல்லை, அரை டேங்கு தான் இருந்துச்சு. ஸோ அதனால் 50 ரியாலுக்கு பெட்ரோல் போட சொல்லியிருக்கேன். மணி பாருங்கள்,
30
11:48 ஆகுதா? கரெக்டாக எக்ஸாக்டாக 12 மணிக்கு வெளியே வருவாங்க. அது வரைக்கும் இப்போ இங்கே வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போவோம். சொல்லுவோம், ஏதாவது காஃபி கீஃபி இருந்தால் கொண்டு வாங்க தலைவர், பயங்கரமாக தூக்கம் வருது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிட்டே போகலாம் ஜி ஃபேம். வேறு என்ன பண்ண முடியும்?
கோஸ்டா.
Let's go, கிளம்பலாம் ஜி ஃபேம். இவங்களை கூட்டிட்டு நிறைய பேர் வீட்டில் இறக்கி விடணும், அவ்வளோதான். ஸோ கோஸ்டா இந்த இதுக்கு பின்னாடி தான் இருக்குது அப்படியே. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அதே பில்டிங்கில் பார்க்க சொல்லியிருக்கு. இன்னொரு 2 or 3 days, maximum 4 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் நானும் ஃபஸ்ட்டு பத்தாவுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம். அண்ட் அதர்வைஸ் அங்கேருந்து அண்ணனும் மெதுவாக வந்துடுவார்.
அதுதான் நான் சொல்லுவேன்.
அதுதான் சொல்ல. ஸோ அண்ணனும் வந்துடுவார். பை ஜாதா சல் ஜாயேகா சமால் கே நை. ஸோ அண்ணனும் வந்துடுவார். அதுக்கப்புறம் வேலையை பார்க்க வேண்டியதான். பார்க்கலாம் ஜி ஃபேம், let's go. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஓகேவா?
லைக் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு.
லைக் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க.
கண்டிப்பா.
ஓகேவா? Hyderabad Don is telling to subscribe my channel. So
Bangalore का भैया, हैदराबाद का।
हाँ sorry sorry sorry, Bangalore Bangalore ना हैदराबाद हैदराबाद मेरे को दिमाग में आ रहा है यार. தலைவர் வந்து பெங்களூரு. ஸோ அடா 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 அடா
ஓ அடாடா அடா பாவி.
உருப்படியா இன்றைக்கி தாங்க தேதி 3, இன்றைக்கி தாங்க மூணாவது நாள் சவாரியே உங்களை தூக்கம் வந்திருக்கேன். அதுக்குள்ளே நம்ம நிலைமை இந்தளவுக்கு ஆயிடுச்சு. இந்த ஓட்டி பழகலைல்ல, பழகிடும் பழகிடும் பழகிடும், பழகிடுச்சுன்னா ஓகே ஆகிடும் எல்லாமே. வாங்க ஜிஃபேம், கடையை ஆல்ரெடி க்ளோஸ் பண்ணி நான் பொன்னினாப்பில் தான் வச்சுருக்காங்க. கிளம்புவோம் வாங்க ஜிஃபேம்.
मामा मेडिकल करा दिया, कामा बन जाता, अटैच करा के आता हूँ।
ஓகே ஜிஃபேம், ஸோ பக்காவாக எல்லாமே முடிஞ்சுதுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். இவங்களும் வந்துட்டாங்க, கூட்டிகிட்டு கிளம்ப வேண்டிதான். வாங்க போகலாம்.